ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. நாளை 5ஆம் தேதி அன்று நீ நினைத்தது நிச்சயமாக நடக்கும். இந்த முருகப்பெருமான் சொல்வதை கேட்டுவிட்டு சந்தோஷமாக தூங்கு. இந்த பிரபஞ்சத்தில் வாழ தகுதியற்று பலரால் வெறுக்கப்பட்டாலும் உன்னை அரவணைத்து அன்பு காட்ட இந்த முருகப்பெருமான் நான் மட்டும்தானே இருக்கிறேன். உனக்கு ஏன் கவலை? என்னுடைய ஆசீர்வாதம் உனக்கு முழுமையாக கிடைத்துவிட்டால் இந்த உலகில் உள்ள அனைத்து கடவுள்களின் ஆசீர்வாதமும் உனக்கு முழுமையாக கிடைத்தது போன்று உணர்வாய். சோர்ந்து போன வாழ்க்கையும் சோதனையும் உன்னை சூழ்ந்தே இருந்தாலும் இந்த முருகப்பெருமான் உன்னோடு இருக்கும் வரை உன்னை யாரும் அசைத்து கூட பார்க்க முடியாது, சாய்த்து விட முடியாது. உன் தன்னம்பிக்கையில்தான் நான் இருக்கிறேன். நீ எதையும் சாதிக்க பிறந்த என் செல்ல பிள்ளை நீ. பல்வேறு எண்ணங்களால் நீ துவண்டு போனாலும் உன்னை ஒருபோதும் தளர விட மாட்டேன். ஏனென்றால் எப்பொழுதும் என்னை நினைத்து கொண்டிருக்கும் உன்னை நான் ஏன் கைவிடப் போகிறேன்? முருகா முருகா என்று நீ எந்த நேரத்திலும் முருகா நான் இருக்கிறேன், முருகா என்னை பார்த்து கொள்ளுங்கள் என்று என்னை சொல்லிக்கொண்டே தானே இருக்கிறாய், என்னை அழைத்து கொண்டு தானே இருக்கிறாய். உன் உள்ளத்திலும் உன் நாவிலும் நான் எப்பொழுதும் நான் தானே இருக்கிறேன். அப்படி இருக்கும் பட்சத்தில் என் செல்ல பிள்ளையை நான் விட்டு விடுவேனா? உனக்கான சோதனைகள் வரும், கஷ்டங்கள் வரும், எல்லாம் வரத்தான் செய்யும். நான் பார்த்து கொள்கிறேன். எதையும் தாங்கும் மனப்பக்குவம் உனக்கு இருக்கிறதல்லவா? உன் வாழ்க்கையை கூட சில நேரத்தில் நீ வெறுத்து விடுவாய், என்னடா முருகன் இப்படி நம்மளை சோதிக்கிறார் என்று. கவலைப்படக்கூடாது. கடைசி நிமிடம் கூட சில அற்புதங்களை உன் வாழ்க்கையில் நான் நிகழ்த்தி கொண்டுதான் இருக்கிறேன். உன் பல மகிழ்ச்சி தருணங்களை நினைத்துப்பார், மகிழ்ச்சியான தருணங்களை நினைத்துப்பார். அந்த தருணங்களில் உனக்கானது எவ்வளவு நல்லது நடந்திருக்கிறது என்று நீ நினைத்தால் உன் மனம் குளிர்ந்து போகும். ஆனால் கெட்டதை நினைத்து பார்க்கக்கூடாது, பிரச்சனைகளையும் நினைத்து பார்க்கக்கூடாது. அது நிகழ்ந்தது நடந்ததாகவே இருக்கட்டும். அதை அப்படியே மனதிலிருந்து எடுத்து தூக்கி எறிந்து விடு. அதையே மனதில் தேக்கி வைத்து இருந்தால் உன் மனம் ரணமாகிவிடும். நீ குழப்பத்தில் ஆழ்ந்து விடுவாய். உன்னால் எதுவும் நல்லதொரு சிந்தனைகள் வராமல் போய்விடும்.
இந்த முருகப்பெருமான் சொல்வதை இப்பொழுது கேள். கண்டிப்பாக உன் தேவைகள் எல்லாம் பூர்த்தி செய்யப்பட்டு என் ஆசீர்வாதங்களுடன் வந்தடையும் நாள் வெகு தொலைவில் இல்லை. நாளைதான். நாளை காலை பொழுது உனக்கு எல்லாம் நல்ல பொழுதாக விடிந்துவிடும். நீ பட்ட கஷ்டங்களுக்கு எல்லாமே விடியல் வரப்போகிறது, நல்லதொரு விடியல். புரிகிறதா? ஆம் செல்லமே, உனக்கான வாசல் திறக்கப்பட்டு விட்டது. உனக்கான பாதையும் உருவாகி விட்டது. நீ என்னிடம் வைத்த அத்தனை கேள்விகளுக்கும் பதில் கொடுக்கும் நேரமும் வந்துவிட்டது. நீ என் பாதங்களில் வைத்து அத்தனை வேண்டுதல்களையும் நிச்சயமாக நிறைவேற்றும் நேரமும் வந்துவிட்டது. முருகா, என்னை மறந்து விடாதே அப்படி என்று நீ சொல்லும் பொழுதும் நான் உன்னை கைவிடுவதும் இல்லை. யாம் இருக்க பயம் ஏன்? வேலுண்டு வினை இல்லை. முருகா, உன் வாழ்க்கையில் நீ பட்ட வலிகளும் கஷ்டங்களும் எல்லாம் மாறும் நாட்கள் நாளை காலை பொழுதில் எல்லாம் மாறிவிடும். இயற்கைக்கே மாற்றம் இருக்கும் பொழுது உன் வாழ்க்கைக்கு நான் மாற்றத்தை ஏற்படுத்த மாட்டேனா என்ன? இந்த மானிட உலகில் அனைத்தும் சாத்தியம்தான் என்பதை நீ நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவர் கஷ்டத்தில் இருக்கும்போது நீ ஓடிப்போய் சென்று அவருக்கு உதவி செய்கிறாய் நல்ல மனதோடு. ஆனால் உன் நல்ல எண்ணத்தை பயன்படுத்தி அவர்கள் உன்னிடம் நல்ல உதவிகளை பெற்று உன்னை கீழே தள்ளிவிடுகிறார்கள். அந்த நேரத்தில் நீ மனம் உடைந்து போகிறாய். நான் சொல்வது சரிதானே? அந்த மாதிரியான தருணங்களில் நீ அதை கவலைப்பட்டு வருத்தப்படவே கூடாது. அவர்களுக்கு நீ செய்தது நல்ல காரியம் என்றால் உனக்கான புண்ணியத்தை நீ தேடிக்கொள்கிறாய். அவர்கள் பல கர்மாக்களை அவர்கள் வாங்கிக் கொள்கிறார்கள் என்றுதான் அர்த்தம். நல்லவர்களை உதாசீனப்படுத்தும் போது அவர்களுக்கு கெடுதல் வந்துதான் சேரும். புரிகிறதா? ஆகவே யாரையும் கஷ்டப்படுத்தணும் என்று மட்டும் நினைத்து விடாதே. நீ ஒரு வேலையை நல்லபடியாக செய்ய வேண்டுமென்றால் பிறருக்கு கஷ்டமாக இருக்கக்கூடாது. அந்த இடத்தில் பிறருக்கு துன்பத்தை ஏற்படுத்தி நீ நல்லதை அனுபவிக்க நினைத்தால் அது சாத்தியப்படாது. அது உன் வாழ்க்கைக்கு ஒத்து வராது. யாரையும் மனம் நோகும்படியும் பேசக்கூடாது. அந்த மாதிரியான வார்த்தைகள் உன் நாவிலிருந்து வரவே வராது. ஏனென்றால் நீ என்னுடைய பிள்ளை. முருகா முருகா என்று சொல்லும் என் செல்ல குழந்தையின் வாயிலிருந்து கெட்ட வார்த்தைகளோ அபசகுணமான வார்த்தைகளோ வரவே கூடாது. நான் வர விடமாட்டேன். நீ அந்த அளவிற்கு உன் மனது பக்குவப்பட்டு விட்டாய். உன் செயல்களில் தன்னம்பிக்கை தெரிகிறது. நீ தன்னம்பிக்கை பொறுமையாக காத்திருக்கிறாய், கோபப்படாமல் இருக்கிறாய். அதுவே எனக்கு மிகவும் சந்தோஷம்.
அப்படி இருக்கும் பட்சத்தில் நீ எதுக்கும் அச்சமே பட தேவையில்லை. உன் அருகில் நான் வந்துவிட்டேன். உன் வேண்டுதல்கள் அனைத்தையும் நிறைவேற்ற நான் வந்துவிட்டேன். உன் வாழ்க்கையில் பயமும் கவலையும் இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போகப் போகிறது. வேதனையில் இனி ஒருபோதும் நான் தவிக்க விட மாட்டேன். இனி நிம்மதியாகத்தான் இருக்கப் போகிறாய். உன்னுடைய வேண்டுதல்கள் இனி ஒவ்வொன்றாக நிறைவேறும். அந்த வேலையை இந்த முருகப்பெருமான் துவங்கிவிட்டேன். நிம்மதியாக தூங்கு என் செல்லமே, முருகா முருகா என்று சொல்லிக்கொண்டே தூங்கு. நீ நீண்ட நாட்களாக நிம்மதியாக தூங்கவில்லை என்பதும் எனக்கு நன்றாக தெரியும். கண்ணை மூடினால் பல கஷ்டங்கள் உனக்கு முன்னே வருகிறது. ஆனால் இப்பொழுது அது கிடையாது. அந்த கஷ்டத்தில் அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையிலிருந்து நீ வெளிவந்து விட்டாய். இப்பொழுது உனக்கு நீ கண்ணை மூடி நீ மனதார என்னை நினைத்தாலே போதும். உன் கண் முன்னால் நான் தான் வந்து நிற்பேன். முருகா, நிம்மதியாக தூங்கு முருகா என்று நான் சொல்லும் தாலாட்டில் நீ நிம்மதியாக தூங்குவாய். அந்த சந்தோஷ தருணத்தை பார்ப்பதற்காகத்தானே நான் உன்னுடன் இருக்கிறேன். என் செல்லப்பிள்ளையின் சந்தோஷமும் உன் குடும்பத்தை நான் பாதுகாவலனாக வைத்திருக்கிறேன். நீ ராஜயோகத்தில் வரப்போகிறாய் என் செல்லமே. நீ ராஜயோகத்தில் வந்து என் ஆலயத்திற்கு உன் குடும்ப சகிதத்தோடு வந்து என் அருளை பெற்றுக்கொள்ள தயாராக இரு. நீ எங்கிருந்தாலும் முருகா முருகா என்று நீ என்னுடன் பேசும்போது நான் சந்தோஷம் அடைகிறேன். நீ என்னுடன் நேரடியாகத்தானே பேசிக்கொண்டிருக்கிறாய். முருகா, எனக்கு பல கஷ்டங்களை கொடுக்கிறாய். ஆனால் இப்பொழுது நான் சந்தோஷமாக இருக்கிறேன். அதற்கு நீங்கள் தான் முழு பொறுப்பு என்று என்னை நீ மனதார சொல்லும் பொழுது எனக்கு மனதார சந்தோஷத்துடன் தான் நான் உன்னை பார்க்கிறேன். நீயும் உன் குடும்பத்தாரும் உன் பிள்ளைகளும் உன் உறவினர்களும் உன் துணைவிகளும் துணைவியார்களும் எல்லோரும் சந்தோஷமாக, உன் தாய் தந்தை எல்லோரும் சந்தோஷமாக இருக்கும் பட்சத்தை பார்க்கும் பொழுது எனக்கு மனம் ஆனந்தமாக இருக்கிறது. உனக்கு இந்த நிகழ்வுகள் தொடர்ச்சியாகத்தான் இருக்கும். சில சில பிரச்சனைகள் வரும்போது அதை எதிர்கொள்ள தைரியத்துடன் தான் நீ இருக்கிறாய். கவலைப்படாதே. சில சில பிரச்சனைகள் வரும்பொழுது அந்த பிரச்சனையை எப்படி சமாளிப்பதற்கு உன் கூடவே நான் இருக்கிறேன். எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு. நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. உனக்கானது எல்லாம் நல்லது நடக்கும். நிச்சயமாக நல்லது நடக்கும். நன்மையாகவே நடக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.